பொதுவாக பிரியாணி செய்கிறப்ப பட்டை, கிராம்பு, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரியான ஸ்பைசஸ்லாம் போட்டதுக்கப்புறம் தான் பிரியாணிக்கு உண்டான மணமே வரும். ஆனால் இந்த அரிசியை சாதாரணமாக கைகளில் எடுத்து நுகர்ந்து பார்த்தாலே அப்படி ஒரு பிரியாணி வாசம் வரும். அந்த அரிசி என்ன அரிசிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸின் பாரம்பரிய அரிசிகள் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக கடைகளில் கிடைக்கக்கூடிய சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா, துளசி வாசனை சீரக சம்பா, சிகப்பு சீரக சம்பா, கருப்பு சீரக சம்பான்னு 5 ரகங்கள் இருக்கு. மேலும் இது எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சன்னா ரக அரிசியாகவும் குயிக்கா வேகக்கூடிய அரிசியாகவும் இருக்கு. 125ல இருந்து 130 நாட்கள் விளையக்கூடிய இந்த வகை நெற்கதிரோட உயரம் 4.5ல இருந்து 5 அடி இருக்குமா. மேலும் இது பார்க்கறதுக்கு சீரகத்தை மாதிரியே இருக்கக்கூடிய சம்பா அரிசி வகையை சார்ந்ததாலையும் உடம்ப சீரா வச்சுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கிறதாலையும் தான் இதுக்கு சீரக சம்பா அரிசிங்கிற பேரே வந்துச்சு. இதுல செலினியம்ங்கிற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால இது நம்மளோட செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தினால அழியிறதுல இருந்து பாதுகாத்து கேன்சர் முதலான நோய்கள் வராம ப்ரிவென்ட் பண்ணுது. அதுவும் குறிப்பா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயில இருந்தும் கோலான் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், பிராஸ்டேட் புற்றுநோய் முதலான புற்றுநோய்கள்ல இருந்தும் நம்மளை பாதுகாக்குது. ரத்தத்துல அதோட அழுத்தத்தை மெயின்டைன் பண்றதுக்கு சோடியத்தோட பங்கு இன்றியமையாதது. சோடியத்தோட அளவு உயர்றப்ப உயர் ரத்த அழுத்தம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு தன்னால உருவாகும். இந்த உயர் ரத்த அழுத்தம் பக்கவாதம், மூளை பாதிப்பு மற்றும் இதய கோளாறுகளை உண்டு பண்ணும். ஸோ உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த அரிசியை ரெகுலரா எடுத்துக்கலாம். இதோட இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை ரொம்பவே ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். ஹார்மோன்களோட சமநிலையின்மையை சரி பண்ணுது. ரத்தத்துல LDL சொல்லப்படுற லோ டென்சிட்டி லிபோ புரோட்டீன்கிற கெட்ட கொழுப்பு அதிகமா இருக்கிறவங்க இந்த அரிசியை ரெகுலரா எடுத்துக்கிறப்ப கொழுப்பு கரைஞ்சு காணாம போகிறதோட மாரடைப்பு வராம இதயத்தையும் பாதுகாக்குது. கண் பார்வை நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி அளிச்சு பார்வை திறனை மேம்படுத்துது. மனநல ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோட ஆஸ்துமா வராம ப்ரிவென்ட் பண்ணுது. Phyto nutrients, sodium, selenium, energy, carbohydrates, high fibre, high protein நிறைஞ்ச இந்த சீரக சம்பா அரிசி தரத்துலையும் விலையிலையும் கூட கொஞ்சம் உயர்ந்ததாக தான் இருக்குங்கிறதுல ஆச்சரியம் தான் என்னங்க. தமிழ்நாட்டோட ஃபேமஸ் ரைஸான இது பிரியாணிக்கும் புலாவுக்கும் ரொம்பவே ஆப்டா இருக்கும். என்னதான் மேற்கத்திய கலாச்சாரத்தோட எதிரொலிப்பா இன்னைக்கு பாஸ்மதியில செஞ்ச பிரியாணிகள் தான் பல கடைகளில் கிடைச்சாலும் இந்த சீரக சம்பால செஞ்ச பிரியாணிக்குன்னு அலைமோதுற கூட்டமும் இருக்கதான் செய்யுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீரக சம்பா பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த அரிசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. மொத்தமாவோ இல்ல சில்லறையாவோ உங்களோட தேவைக்கேற்ப டிரான்ஸ்போர்ட் மூலமாவோ இல்ல கொரியர் மூலமாவோ உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி தரப்படும். மேலும் நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இந்த மூணுமே பண்ண முடியலன்னா உங்களோட பகுதியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிசி கடைகள்லையோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லையோ தேடுங்க, கண்டிப்பாக இந்த அரிசி கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.